எல்லோருக்கும் வணக்கம், நான் தீபக். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அலே என்ற வினை சொல்லை வச்சுக்கொண்டு இறந்த காலத்தில் எப்படி வசனங்கள் அமைக்கிறன்ற நாங்கள் பார்க்க போகிறோம். வாங்கள் தமிழில் பிரெஞ்சு கற்போம். ஓகே, அப்ப அலே என்றால் என்ன அர்த்தம்? முதல்ல அலே என்றால் செல்லுதல், போதல், அந்த மாதிரி அர்த்தம். ஓகே, அலே. அப்ப இந்த அலே என்ற வினைச்சொல்லுடைய Passé composé உருமாற்றம். Passé composé என்றால் என்ன? Passé composé என்றால் பாஸ்ட் டென்ஸ் இங்கிலீஷ்ல சொல்ல போறோம். பிரெஞ்சு தமிழ்ல வந்து இறந்த காலம். ஓகே, அப்ப அதைத்தான் நாங்கள் எப்படி அமைக்கிறது என்று நாங்கள் பார்க்க போறோம். ஓகே ஓகே அப்ப முதல் வந்து நாங்கள் இந்த Passé composé அலே என்ற வினைச்சொல்லுடைய Passé composé conjugaison எப்படி அமையுது என்று நாங்கள் பார்ப்போம். ஓகே, இப்போ இதுல நான் கொடுத்திருக்கிறேன், நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். அப்ப அலே செல்லுதல். அப்ப நான் சென்றேன், நான் சென்றேன் என்றதை வந்து நாங்கள் பிரெஞ்சில் je suis allé என்று சொல்லணும். ஓகே, je suis allé, நான் சென்றேன், je suis allé. Okay, நீ சென்றாய், tu es allé. அவன் சென்றான், il est allé. Il est allé என்றும் சொல்வதுண்டு. ஓகே, அந்த லியசோன் செஞ்சு ரெண்டும் ஓகே. Il est allé. அவள் சென்றாள், elle est allée. நாம் சென்றோம், on est allé. நீங்கள் சென்றீர்கள், vous êtes allés. அவர்கள் சென்றார்கள், ils sont allés. அவள்கள் சென்றார்கள், elles sont allées. Okay, இப்போ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த அலே என்ற வினைச்சொல்லுடைய Passé composé ஒரு மாற்றம். ஓகே, இந்த இறந்த கால ஒரு மாற்றம் இப்படித்தான் வருது. ஓகே, அப்போ இதில் நீங்கள் ஒன்று கவனிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான் சென்றேன், je suis allé, tu es allé, on est allé, இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பிராக்கெட்டுக்குள்ள ஒரு இ ஒன்று போட்டிருக்கிறேன். அந்த இ போட்டதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இறந்த காலம் நாங்கள் பார்க்கும் பொழுது இந்த Passé composé சில வினை சொற்களுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பெண்களா இருக்கும் பொழுது, பெண்கள் ஒரு அந்த வசனத்தை நீங்கள் ஒரு பெண்ணிட்ட சொல்றீங்க என்றால், இல்லை அது பெண்ணை நோக்கி சொல்றீங்களா, இல்லை நீங்கள் ஒரு பெண்ணாக சொல்றீங்களா, இப்போ நான் சென்றேன் அந்த மாதிரி. ஓகே, இப்போ அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா நாங்கள் எழுதும் பொழுது கூடுதலாக ஒரு இ இணைக்க வேண்டும். ஓகே, பேசும் பொழுது எங்களுக்கு அந்த வித்தியாசம் தெரியாது. ஓகே, ஒரு மாற்றம் இல்லை பேசும் பொழுது. ஆனால் எழுதும் பொழுது ஒரு இ ஒன்று சேர்க்க வேண்டும். ஓகே, உதாரணத்துக்கு இப்போ நான் வந்து என்னுடைய தங்கைகிட்ட சொல்றேன், அப்போ நீ கடைக்கு சென்றாய். ஓகே, அப்போ அப்படி சொல்றாங்க. அப்போ tu es allé au magasin. அப்போ tu es alléக்கு ஒரு கூடுதலாக ஒரு இது ஒன்று இணைக்க வேண்டும். ஓகே, அப்போ அந்த பிராக்கெட்டுக்குள்ள ஊ போட்டது காரணம் அதுதான். பெண்பாளாக இருந்தென்றால் நாங்கள் ஊ போடணும்.
நான் ஒரு எஸ்ஸும் போட்டிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த nous, vous, ils sont, elles sont, அதுக்கு எஸ் போட்டுனான். ஓகே, ஏன் எஸ் போட்டு நான் நினைக்கிறீங்க? அதுக்கு இல்லை என்றால் பன்மை. ஓகே, வாழா பன்மை, அதான் காரணம். அப்போ உ போட்டால் அதுக்கு காரணம் வந்து அது வந்து ஒரு பெண்பாலுடைய உ ஃபெமினா, எஸ் போடுறது காரணம் அது ப்ளூரியல், அதாவது பன்மை. ஓகே, வாழா அவ்வளவுதான். அது பேசும் பொழுது இந்த ஒளியில ஒரு வித்தியாசமும் இல்லை, ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகே, ils sont allés தான் elles sont allées. வாழா அவர்கள் அவள்கள். மற்றபடி உச்சரிப்புல ஒரு மாற்றம் இல்லை. எழுதும் பொழுது மட்டும் நாங்கள் அந்த கூடுதலாக அந்த இதுவும் எஸ்ஸும் சேர்க்க வேண்டும். ஓகே, அப்போ உங்களுக்கு இது விளங்கியிருக்குமென்னு நினைக்கிறேன். ஓகே, இப்போ இந்த அலே இந்த வினைச்சொல்லுடைய கடந்த கால ஒரு மாற்றம். ஓகே, இப்போ நான் இதே வந்து எல்லா வீடியோயும் நான் செய்கிறேன். நான் ஓகே, இந்த வீடியோவில் நான் செய்கிறேன். ஓகே, என்னென்றால் ஒரு பிரெஞ்சில் ஒரு வசனம் கொண்டு அவங்க கேட்கல, நாங்கள் ஒரு வரிசை ஒன்று ஃபாலோ பண்ணணும். அது என்ன வரிசை என்றதை நாங்கள் பார்ப்போம். ஓகே, உதாரணத்துக்கு இந்த வசனத்தை எடுப்போம். துசி உணவகத்திற்கு சென்றான். துசி உணவகத்திற்கு சென்றான். ஓகே, அப்போ இதை வந்து நாங்கள் பிரெஞ்சுக்கு மாத்திரம் என்றால் துசி சென்றான் உணவகத்துக்கு நான் சொல்லணும். ஓகே, துசி சென்றான் உணவகத்திற்கு. அப்ப துசி, துசி என்றது துசி அப்படியே வரும். சென்றான், சென்றான் பாதம், அவன் சென்றான்டா என்னன்னு சொல்றது? ஏ அலே. ஓகே, இலே அலே. அப்ப துசி ஏ அலே, துசி ஏ அலே எங்கு சென்றான்? உணவகத்திற்கு சென்றான். ஓகே, அந்த இக்கு என்றது முதல் வரும். Il est allé au restaurant. Okay, il est allé au restaurant. இங்கிலீஷில் சொல்ல போனால் il est allé au restaurant. இங்கிலீஷில் சொல்ல போனால் இப்போ துசி aller est allé au restaurant அப்போ துசி went to the restaurant இந்த மாதிரி. Okay, Tusi went to the restaurant. அப்போ அந்த to தான் அந்த au. Okay, très bien. Voilà. அப்போ இதே போல துசி est allé au restaurant. அப்போ இந்த வரிசையை தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் sujet, verbe, complément. Sujet, இந்த வசனத்தில் sujet வந்து துசி, est allé என்றது verbe சென்றான், au restaurant வந்து complément செய்யப்படுகிறோம். ஓகே, அடே இப்போ வந்து நாங்கள் வசனங்கள் பார்ப்போம் என்ன மாதிரி அமைக்கிறோம். ஓகே, இப்போ நான் என் அத்தை வீட்டுக்கு சென்றேன். ஓகே, நான் என் அத்தை வீட்டுக்கு சென்றேன். அது எப்படி பிரெஞ்சு சொல்றது? அப்ப முதல் நாங்கள் என்ன சொல்லணும்? Sujet, நான் சென்றேன். ஓகே, நான் சென்றேன். அப்ப நான் சென்றேன் என்ன சொல்றது? Je suis allé.
Je suis allé. Okay, je suis allé. நான் எங்கே சென்றேன்? என்னுடைய அத்தை வீட்டுக்கு சென்றேன். ஓகே, வாழ. அப்ப என்னுடைய அத்தை வீடு என்றதை நாங்கள் பிரெஞ்சில் ஒரு ஆளுடைய வீட்டில் இல்லை ஒரு ஆளுடைய இடத்தில் சொல்றதுக்கு நாங்கள் ஒரு சொல் ஒன்று பயன்படுத்துவோம். அதான் இந்த chez. Okay, அப்ப je suis allé chez ma tante. Je suis allé chez ma tante. நான் என்னுடைய அத்தை வீட்டுக்கு சென்றேன். Okay, je suis allé chez ma tante. Tante என்றால் அத்தை. ஓகே, அத்தை, சித்தி, எல்லாம் பொருத்தும். ஓகே, அத்தை, சித்தி. Très bien. அடுத்து ஒரு சிறிய கேள்வி ஒன்று பார்ப்போம். நீ எங்கு சென்றாய்? ஓகே, நீ எங்கே சென்றாய்? நாங்கள் பிரெஞ்சில் வந்து நீங்கள் ஒன்று விளங்கிக் கொள்ளணும். கேள்வியில் அமைக்கிறதுக்கு நிறைய வழி இருக்கு. ஓகே, மூன்று வழி இருக்கு. ஒரு உதாரணம் ஒன்று பார்ப்போம். ஓகே, இப்போ நீ எங்கே சென்றாய் என்றதை வந்து நாங்கள் tu es allé où என்று கேட்கலாம். Tu es allé où என்று கேட்கலாம். அப்படி இல்லாட்டி où est-ce que tu es allé? Okay, où est-ce que tu es allé என்று கேட்கலாம். ஓகே, ரெண்டு சுலபமான விதமாக கேள்வி கேட்கக்கூடிய வழிதான் இது. ஓகே, ஒன்று tu es allé où, அப்படி இல்லாட்டி où est-ce que tu es allé? Okay, அடுத்து அவன் வேலைக்கு சென்றான். இது எப்படி பிரெஞ்சில் சொல்றது? அவன் சென்றான், il est allé. எங்க சென்றான்? வேலைக்கு. ஓகே, வேலைக்கு என்றபடியால் அப்ப il est allé au travail. Il est allé au travail. அவள் கடந்த வருடம் பிரான்சுக்கு சென்றாள். ஓகே, அவள் கடந்த வருடம் பிரான்சுக்கு போயிட்டாள். ஓகே, ஹலோ, அப்ப அவள் சென்றாள் என்ன சொல்றது பிரெஞ்சில்? Elle est allée. Elle est allée. எங்க போனாள்? பிரான்சுக்கு போனாள். Elle est allée en France. எப்ப போனாள்? கடந்த வருடம். ஓகே, l'année dernière. அப்ப elle est allée en France l'année dernière. இது ஒரு முக்கியமான ஒரு வசனம் என்று பார்த்தீங்கன்றால், ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதுல இருக்கு. என்னென்றால் நாங்கள் பிரெஞ்சில் ஒரு வசனம் ஒன்று அமைக்கல பார்த்தீங்கன்றால் சில முக்கியத்துவங்கள் கொடுக்கணும் அந்த வசனத்தில் வரக்கூடிய சொற்களுக்கு. ஓகே, இப்போ முதல் முக்கியத்துவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி இந்த வரிசை Sujet verbe complément உண்டு. ஓகே, இன்னொன்று வந்து நாங்கள் அந்த வசனத்தில் பார்த்தீங்கன்னா முதல் உரிமை எப்போவும் இடத்துக்கு தான் கொடுப்போம், அதற்கு பிறகுதான் காலம். ஓகே, முதல் இடம், அதுக்கு பிறகுதான் காலம். இப்போ அப்ப elle est allée எங்கே போனால்? பிரான்சுக்கு போனால், அதுக்கு பிறகுதான் எப்போது போனால்? கடந்த வருடம் போனால் நம்ம சொல்றோம். Okay, elle est allée en France l'année dernière. Comme ça. D'accord? Très bien.
அடுத்த வசனம், நாங்கள் ஒரு திரைப்படம் பார்க்க சென்றோம். நாங்கள் ஒரு திரைப்படம் பார்க்க சென்றோம். ஓகே, அப்ப எப்படி சொல்றது? அப்ப நாங்கள்ன்றதை வந்து இப்ப உதாரணத்துக்கு நாங்கள் நூம் பயன்படுத்தலாம். இந்த வசனத்தை நான் ஓன் பயன்படுத்தலாம். ஓகே ஓகே, அப்ப ஓன் பயன்படுத்தி எழுதுவோம் இப்ப. அப்ப நாங்கள் சென்றோம். ஒன்னே தலி, ஒன்னே தலி, நாங்கள் ஒரு திரைப்படம் பார்க்க சென்றோம் தான் கேள்வி வசனம். ஓகே, இப்ப நாங்கள் சென்றோம் முதல் எழுதிட்டோம். ஒன்னே தலே, எங்கே சென்றோம்? திரைப்படம் பார்க்க சென்றோம். Okay, on est allé voir un film. On est allé voir un film. அடுத்த வசனம், நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். ஓகே, நாங்கள் நேற்று கடற்கரைக்கு சென்றோம். ஓகே, ஹலோ, அப்ப இதை எப்படி நாங்கள் எழுதணும்? முதல்ல நாங்கள் சென்றோம். நாங்கள் சென்றோம் என்ன சொல்ற பிரெஞ்சில்? Nous sommes allés. Okay, nous sommes allés. எங்க சென்றோம்? À la plage. எப்ப சென்றோம்? நேற்று, hier. Okay, nous sommes allés à la plage hier. அடுத்த வசனம், அவர்கள் ஒரு விழாவிற்கு சென்றார்கள். அவர்கள் ஒரு விழாவிற்கு சென்றார்கள், ஒரு கொண்டாட்டத்திற்கு சென்றார்கள் என்று வச்சுக்கொள்வோம். ஓகே, அப்ப முதல்ல என்ன சொல்லணும்? அவர்கள் சென்றார்கள். ஓகே, அவர்கள் சென்றார்கள். அவர்கள் சென்றார்கள். Ils sont allés. Ils sont allés. D'accord? அப்ப அவர்கள் எங்கு சென்றார்கள்? ஒரு விழாவுக்கு, ஒரு கொண்டாட்டத்திற்கு. ஓகே, அப்ப ils sont allés à une fête. Ils sont allés à une fête. Okay, அப்ப une fête என்றால் ஒரு கொண்டாட்டம், ஒரு விழா. ஓகே, அப்ப அந்த ஆ போறது காரணம் அந்த கொண்டாட்டத்திற்கு சென்றார்கள். Okay, ils sont allés à une fête comme ça. D'accord? Très bien. Hein? மீண்டும் மீண்டும் அதே போலதான் வரப்போகுது. ஓகே, இப்போ ஒரு முறை நாங்கள் அந்த வசன இப்போ அந்த வரிசை உங்களுக்கு விளங்கிட்டு, நாங்கள் கோன்சிகேசம் விளங்கிட்டுன்னா அவ்வளவுதான். அதுக்கு போல எப்பவுமே அப்படியே தான் வந்து கொண்டிருக்கும், எல்லா காலங்களுக்கும் சரி, எப்பவுமே சரி. ஓகே, சரியா? அடுத்த வசனத்தை பார்ப்போம். அவர்கள் ஒரு கூட்டத்திற்கு சென்றார்கள். ஓகே, அவர்கள் ஒரு மீட்டிங்க்கு சென்றார்கள். அது எப்படி சொல்றது? அவர்கள் சென்றார்கள். Elles sont allées. Elles sont allées, அவர்கள் சென்றார்கள். ஓகே, ஹலோ, அப்ப அவர்கள் சென்றார்கள் ஒரு கூட்டத்திற்கு. ஓகே, கூட்டத்திற்கு, கூட்டம் என்று சொல்ற பிரெஞ்சில் une réunion. D'accord? Une réunion. D'accord? Voilà. Ils sont allés à une réunion. Okay.
அவர்கள் ஒரு கூட்டத்திற்கு சென்றார்கள். Très bien. Okay, இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் எப்படி இந்த aller என்ற வினைச்சொல்லை இறந்த காலத்துக்கு எப்படி பயன்படுத்துகின்ற உதாரணங்கள் நாங்கள் பார்த்து நாங்கள். ஓகே, உங்களுக்கான ஒரு சிறிய பயிற்சி. ஓகே, என்னென்னு பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு வசனம் தரப்போகிறேன். ஓகே, அப்போ ரெண்டு வசனத்தையும் நீங்கள் வந்து எனக்கு பிரெஞ்சுக்கு கொமெண்ட்ஸில் எழுத போறீங்க. ஓகே, ஹலோ, முதல் வசனம், நான் நூலகத்திற்கு சென்றேன். ஓகே, ஒன்று, நான் நூலகத்திற்கு சென்றேன். இரண்டாவது வசனம், நீங்கள் கடந்த கோடை காலம் பரிசுக்கு சென்றீர்கள். நீங்கள் கடந்த கோடை காலம், கடந்த கோடை பாரிசுக்கு நீங்கள் சென்றீர்கள். ஓகே, இந்த ரெண்டு வசனத்தையும் நீங்கள் எனக்கு இந்த பாடம் உங்களுக்கு விளங்கியிருந்தது என்றால் இந்த ரெண்டு வசனம் உங்களால் சுலபமாக எழுத முடியும். ஓகே, பாலா, அப்படி விளங்காட்டி திருப்பி முதல்ல வந்து ஒருக்கா வீடியோ பாருங்கள், உங்களுக்கு விளங்கும். மேலும் இதை போல இன்னொரு வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். அதுவரை நான் தீபக், என்னோட சேனல் French Kalvi. நன்றி.